Taste Daily. Taste the Daily.
Sir, AIADMK தேமுதிக வரக்கூடிய விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிப்பதாகவும், திமுக ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலில் ஜனநாயகத்தை குரல் நெரிச்சு தேர்தல் நடத்தினாங்க. சொந்த ஊர்லயே மக்கள் அகதி போல திமுக நடத்தி தான் அந்த தேர்தல் வெற்றி பெற்றாங்க. அதனால பணபலமும் அதிகார பலமும் இருக்கக்கூடிய இந்த தேர்தலில் நாங்க போட்டியிடல அப்படின்னு பின்வாங்கிறதா அதிமுக சொல்லியிருக்காங்க.
அதாவது ஒரு பழமொழி உண்டு, தான் திருடி பிறரை நம்பார்கள். அதுபோல அதிமுக ஆட்சியில் இருந்த போது அவர்கள் செய்த நடந்த ஒவ்வொரு தேர்தலும் இன்னைக்கு மக்கள் மறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். முதல் முதலில் தமிழ்நாட்டு தேர்தலில் ஏறத்தாழ 50-60 ஆண்டு காலமாக நடைபெற்ற தேர்தலில் ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தவுடன் 92 முதல் முதலில் நடைபெற்ற தேர்தல் பரங்கிமலைக்கு இருக்கின்ற கண்டோன்மெண்ட் தேர்தல் தான். இதெல்லாம் மறந்துட்டாங்கன்ற, ஏன்னா இன்னைக்கு இதெல்லாம் எடப்பாடிக்கு தெரியறதுக்கு சான்ஸ் இல்லை. அப்போ அவர் எங்கே இருந்தாருன்றது ஊருக்கும் தெரியும், அந்த கட்சிக்காரர்களுக்கும் தெரியும். அந்த தேர்தலில் தான் பூத் கேப்சரிங் என்ற ஒரு கலாச்சாரத்தையே இந்தியாவிலே தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் தெரியாது. வட மாநிலங்களெல்லாம் பூத் கேப்சரிங்னா இருக்கும், ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி ஒன்று இதே கிடையாது. முதல் முதல்ல அதில் அரங்கேற்றியது தமிழ்நாட்டிலே அதிமுக தான், ஜெயலலிதா தலைமையில் தான். சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர்களெல்லாம் தாக்கப்பட்டார். மறைந்த சட்டமன்ற உறுப்பினர் செல்வராஜ் அவர்கள், கே.கே. பழனிசாமி போன்ற கழகத்தினுடைய முன்னோடிகள் எல்லாம் தாக்கப்பட்டார்கள். அந்த கவுண்டிங்கு கூட அன்றைக்கு ராஜ்யசபா உறுப்பினராக இருந்த அவர்களை வைத்து தான் அங்கே கவுண்டிங்கே நாங்கள் அனுப்பி திமுக சார்பில் தலைவர் கலைஞர் அவர்கள் அனுப்பி அதன் மூலமாக அவ்வளவு கெடுபிடிக்கு மத்தியிலும் 3 இடங்களிலே நாங்கள் 7 இடங்களில் 3 இடம் வெற்றி பெற்றோம். ஆக அதுக்கு அடுத்து நடந்த ஒவ்வொரு தேர்தலிலும் எப்படி தேர்தல் அவர் நடத்தினார். குறிப்பாக நானே நேரடியாக பாதிக்கப்பட்டேன். 2001ஆம் ஆண்டு ஜெயலலிதா அவர்கள் டான்சி கேஸிலிருந்து விடுவிக்கப்பட்டவுடன் நான் சுப்ரீம் கோர்ட்டில் அப்பீல் போட்டேன். அதை மனதிலே வைத்துக்கொண்டு சென்னைக்கு அருகிலே இருக்கின்ற ஆலந்தூரில் நகரமன்ற தேர்தல், சென்னைக்கு அதுக்கு முந்தின நாள் தேர்தலை வச்சுட்டு அடுத்த நாள் அப்படி வைக்கவே கூடாது. காரணம் என்ன, பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் ஒரே நேரத்தில் தேர்தல் வச்சாதான் இங்கே இருக்கிறவங்க அங்கே போகிற மாட்டோம். ஆனால் திட்டமிட்டு என்னை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காகவே அதிமுக ஜெயலலிதா செய்த அந்த சதி அன்றைக்கு இருந்த அந்த தேர்தல் நடைபெற்றது தான் எல்லோரும் பார்த்தார்கள். அப்போதான் ஊடகங்கள் டிவிலாம் வந்துச்சு. இந்த முதல் தேர்தலில் அதில் டிவிலாம் போட்டு காட்டினாங்க. இந்து பத்திரிகையும் இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையும் எழுதினார், Bharathi pays for filing TANSI appeal in Supreme Court என்று எழுதினார்கள். அந்த அளவுக்கு பூத் கேப்சர் பண்ணி அடித்து நொறுக்கி செய்தார்கள். நான் நல்ல வேளையாக சட்டம் படித்திருந்த காரணத்தினால் அந்த தேர்தலை, அது பெரிய வேடிக்கை என்னன்னா 2000 ஓட்டு இருக்கிற இடத்துல 2300 ஓட்டு போட்டாங்க. இதை நான் வேற ஒண்ணுமே கேட்கல. அந்த ரீகா அந்த எலெக்ஷன்ல பாண்டியன் ஒரு எலெக்ஷன் ஆஃபீஸர் இருந்தார், தேர்தல் ஆணையராக, ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷனராக இருந்தார். அவர்கிட்ட நான் புகார் கொடுத்த போது ஒன்று சொன்னேன், எவ்வளவு ஓட்டு இருக்கிறது, எவ்வளவு ஓட்டு போலாச்சு, இந்த கணக்கை மாத்திரம் எடுங்க போதும், வேற ஒன்றுமே எனக்கு வேணாம். அவர் கணக்கெடுத்தார்கள். ஏறத்தாழ 20 பூத்தில், ஆலந்தூர் நகராட்சிக்கு உட்பட்ட 20 பூத்துகளில் 2000 ஓட்டுக்கு 2300 2200 என்று போலாச்சு. காரணம் என்ன, எக்ஸ்ட்ரா பேலட் பேப்பர் கொண்டு வருவாங்க, அதையும் கைப்பற்றி குத்தி குத்தி போட்டார்கள். ஆக இதையெல்லாம் செய்தது அதிமுக என்பதை மக்கள் மறந்துடுவார்கள் என்ற எண்ணத்தில் செய்கிறார்கள். இன்றைக்கி தேர்தல் கமிஷன் அவங்ககிட்ட இருக்கு, ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷன் எடுத்துருக்கு. இசிஐன்னு ஒன்று மேலே உட்காருங்க. அந்த இசிஐ யாருடைய ஐ என்பது எல்லாருக்கும் தெரியும். இந்தியாவில் இருக்கிற அத்தனை பேரும் அந்த தேர்தல் கமிஷன் யாருடைய கையில் இருக்கிறது தெரியும். அந்த தேர்தல் கமிஷன் இருக்கும்போது ஏன் பயப்படுறாங்க? நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே தமிழ்நாட்டில் தான் எந்த கலவரமும் இல்லாமல் வாக்குப்பதிவு நடந்து ஜனநாயகத்தை காப்பாற்றியதே தமிழ்நாடு என்று சொல்லத்தக்க அளவுக்கு நடந்தது. ஆனால் அவங்க வந்து வையா வையும்பட்டு எப்படியாவது பிஜேபியோட போக வேண்டும் என்பதற்கு ப. சிதம்பரம் என்று குறிப்பிட்டது போல இது ஒரு நொண்டி சாக்காக வைத்துக் கொண்டு சொல்கிறார்கள்.
இந்த நடந்து முடிந்த தேர்தலில் திமுக 40க்கு 40 வெற்றி பெற்றிருக்கு. அப்படியான ஒரு நிலையில வரக்கூடிய ஒரு இடைத்தேர்தல், அதுல அதிமுக பெரிய பின்னடைவை சந்தித்திருப்பதை மறைப்பதற்காக அது மாதிரி பண்றேன்னு நினைக்கிறீங்களா?
அது மட்டுமல்ல, அவங்க இன்னும் ஃபெயிலியர் ஆகிடுவாங்கன்றது டெபாசிட் வாங்க. ஏற்கனவே இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் பல இடத்துல டெபாசிட் போச்சு. இந்த தேர்தலிலும் டெபாசிட் போனால் இப்போ அந்த சசிகலா வர கட்சியை இணைக்க போகிறேன்னு அறிக்கை விட்டுருக்காங்க. இந்த சூழ்நிலையில் கட்சிக்காரங்க ஒரே ஒரு சவால் உங்க மூலமாக அவருக்கு விடுறாங்க. இந்த தேர்தலை அவர் புறக்கணிச்சிட்டார்ல, புறக்கணிக்கிறத ஒரு கட்சி புறக்கணிக்குதுன்னா அந்த கட்சியில் இருக்கிற யாரும் ஓட்டு போடக்கூடாது. நாங்களும் ஒரு 3 கணக்கு எடுக்க போகிறோம். அந்த எலெக்ஷன் அன்னைக்கு யார் யார் ஓட்டு போடுறாங்களோ அந்த ஏஜென்ட்டுக்கு தெரியும். அதிமுகவில் இருக்கிற ஒன்றிய செயலாளர், அதிமுகவில் இருக்கிற கிளைக்கழக செயலாளர், அதிமுகவில் இருக்கிற நிர்வாகிகள், கவுன்சிலர்கள், இவங்கெல்லாம் ஓட்டு போட்டாங்களான்னு ஒரு கணக்கு எடுத்துட்டு அப்படி அவங்க ஓட்டு போட்டுருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்கெல்லாம் எடப்பாடி புறக்கணிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். தேர்தலை புறக்கணி என்று கட்சிக்கு சொல்லிட்டு அப்படி அவங்கெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணாங்களா, அப்படி தைரியமாக விட தயாரா எடப்பாடிக்கு நான் சவால். இதை மீறி யாராவது ஓட்டு போட்டீங்களா உங்களை கட்சி விட்டு நீக்கிடுவேன், நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்றது தயாரா செய்ய மாட்டாங்க. ஏதோ அவங்க வந்து ஒரு அண்டர்லைன் டீலிங் வைக்கலான்னு பார்க்குறேன். எதையும் சந்திக்கிற ஆற்றல் எங்களுக்கு இருக்குது. காரணம்னா வன்னிய பெருமக்களுக்கு எங்கள் தலைவர் தளபதி தலைவர் அவர்கள் கலைஞர் அவர்கள் செய்ததை போல யாரும் செய்யவில்லை என்பது எல்லோருக்கும் அவங்களுக்கு தெரியும். 20% ஒதுக்கீடை கொடுத்ததே எங்கள் தலைவர் தான். அதன் மூலமாக எத்தனை பேர் டாக்டர் ஆனார்கள், எத்தனை பேர் இன்ஜினியர் ஆனார்கள், எத்தனை பேர் குரூப் சர்வீஸ் ஒன்றில் போய் இன்னைக்கு ஐஏஎஸ் கன்ஃபர் ஆனாங்க. இதெல்லாம் அந்த மக்கள் நான் மறந்துடுவாங்களான்னு நான் ஒன்றை மட்டும் சொல்கிறேன். இந்த தேர்தலில் தளபதியினுடைய 1000 ரூபாய் கொடுத்ததனுடைய விளைவு அந்த தாய்மார்கள் எப்படி நன்றி உணர்வோடு வாக்களித்து வெற்றி பெற செய்தார்களோ அதே போல வன்னிய பெருமக்கள் இந்த ஆட்சியின் மூலமாக அந்த 20% தான் நாம் இவ்வளவு வளர்ச்சி பெற்றோம் என்பதை உணர்ந்து இந்த 1000 ராமதாசன் சொன்னாலும் மனசாட்சி உள்ளவர்கள், நல்லவர்கள், இதயம் படைத்த வன்னியர்கள் அத்தனை பேரும் திமுக கூட்டணிக்கு தான் வாக்களிப்பார்கள்.
பாமக நேரடியா போட்டியிடுறாங்க. சமூக நீதியை வென்றெடுப்பதற்கான ஒரு போர் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்னு ராமதாஸ் அவர்கள் அறிக்கை விடுறார். ஒரு சவாலா இருக்கும்னு நினைக்கிறீங்களா பாமக போட்டியிடுறது?
அதான் சொல்றேன். இது பாமக என்பது பாமகவே கை கழுவிட்டாங்க, அவங்க சின்னமே இப்போ போயிடுச்சு. அதனால அவங்க நான் அதுக்கு மேலே அவர் சொல்ல விரும்பல, ஏன்னா அவர் வந்து வேற எதனா பேசுவார். அதனால எங்களுக்கு சேஃப், கம்ஃபர்டபுளாக, we are very comfortable.
Sir
அடுத்தெல்லாம் நல்லா இருக்கு, எங்கள் கேடரு நல்லா இருக்காங்க, கூட்டணி இன்டாக்டாக இருக்குது. அதனால போன தேர்தலில் போய் ஒரு சின்னத்துக்கு ஓட்டு கேட்டு இன்னொரு சின்ன இந்த இடைத்தேர்தலில் ஒரு மாதத்துக்குலாம் இன்னொரு ஓட்டு கேட்டால் அந்த ஊரில் இருக்கிறவங்க மதிப்பானா? அதெல்லாம் இருக்குது. எங்களுக்கு அப்படியே இல்லை. நாங்கள் 2019 ஒரே அணியில் கேட்டுக்கொண்டிருக்கிறோம், நிச்சயமாக வெற்றி பெறுவோம்.
சார், இந்த இடைத்தேர்தலை மட்டும் புறக்கணிக்கிறதுனால எங்களுக்கு வாக்கு வங்கியோ இல்லை வெற்றி வாய்ப்போ குறைய போறது இல்லை. இதுக்கு முன்னாடி நாங்கள் 2009 நடந்த எலெக்ஷன்லையும் ஒரு 5 சட்டமன்ற இடைத்தேர்தலை புறக்கணிச்சிருக்கோம். திமுகவும் இது போன்ற புறக்கணிச்சிருக்கு.
எங்க அந்த சுச்சுவேஷன்லாம் வேறங்க, இன்னைக்கு சுச்சுவேஷன் வேற.
இதனால எந்த வெற்றி வாய்ப்பும் போகாதுன்ற மாதிரி
ஒரு ஒரு தேர்தலுக்கு ஒரு சுச்சுவேஷன் மாறுது இல்லை. இன்னைய கான்டெக்ட்ல ஏன் பண்ணுறாங்கன்றது சொல்லணும். ஏதாவது தப்பு நடந்ததா எலெக்ஷனில், இதெல்லாம் ஏடிஎம்கே பாதிக்கப்பட்டதா, பிஎம்கே பாதிக்கப்பட்டதா, அல்லது அந்த கூட்டணியில் இருக்கிறவங்க யாராவது பாதிக்கப்பட்டாங்களா, தேர்தலில் எங்கன்னா முறைகேடு நடந்திருக்கா, இதெல்லாம் சொல்லணும்ல.
திமுக ஆட்சி பொறுப்பேற்று
திமுகக்கு ஒரு கடுமையா போட்டி அளிக்கிறதுக்கு தான் இவங்க எல்லாம் புறக்கணிச்சிருக்காங்களா?
திமுகவை பொறுத்த
இருமுனை போட்டி மாதிரி நேரடியா.
இருமுனை போட்டின்னா இன்னும் ஈஸியாக போச்சு. ஒரே இது தானே, 10 பேருக்கு பதில் சொல்ல ஒரே ஆளை பதில் சொல்லணும்.
2000 திமுக பொறுப்பேற்று நடந்த எல்லா எலெக்ஷன்லுமே முறைகேடு தான் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி தான் அவர் அன்னைக்கு ஜெயக்குமார் அவர்கள் கூட பிரஸ் மீட்ல சொன்னாரு. நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலையும் இந்த மாதிரி ஃப்ராட் பண்ணியிருந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
இல்லை அவங்க ஆட்சியிலே நடத்திருந்த தேர்தலில் நாங்கள் ஜெயிச்சிருந்தோம் 60%. அப்போ அது வந்து என்ன அர்த்தம்? இது பதில் சொல்லட்டும். தேர்தலில், உள்ளாட்சி தேர்தலில் அவங்க எடப்பாடி சீஃப் மினிஸ்டர் இருக்கும்போது நடத்தினாரு, நாங்கள் ஜெயிச்சோம் இல்லை. எவ்வளோ அங்கே எடப்பாடியுடைய பிஓ இருக்கிற இளங்கோ ஒருத்தர் நாமினி ரிசல்ட்டையே மாற்றி மாற்றி அறிவித்தார். எங்கள் தலைவர் வந்து நைட்டு போய் 1 மணிக்கு இந்த கொற்ற பணியில் உட்காந்து தளபதி mk stalin அங்கே ஆர்ப்பாட்டம் எலெக்ஷன் கமிஷன் முன்னாடி நடந்தனால்தான் சில அறிவிப்புகளை செஞ்சாங்க. நாங்கள் சட்ட ரீதியாக நீதிமன்றத்துக்கு போனோம்.
லேட் சிட்டிங் உட்காந்து 10 மணிக்கு தீர்ப்பு வாங்கணும். இந்த மாதிரிலாம் தீர்ப்பு வாங்கி வெற்றி பெற்றோம். அந்த திமுகவுக்கு பலமான சட்டத்துறை இருக்கிறது, பலமான கேடர் ஸ்ட்ரென்த் இருக்குது, பலமான கூட்டணி இருக்குது, நிச்சயமாக வெற்றி பெறுவோம்.
இல்ல, 2012ல திமுக புறக்கணிச்சது போலவே இந்த முறை நாங்க புறக்கணிக்கிறதுக்கு காரணமும் தேர்தல் ஆணையம் அதிகாரத்தோடு ரொம்ப நெருக்கமா இருக்கு, அதனாலதான் நாங்க புறக்கணிக்கிறோம். ஏங்க பலமுறை புகார் அளித்தோம்.
அப்போ இது வந்து மறைமுகமாக மோடியை தாக்குறதாங்க. இந்த எலெக்ஷன் நடத்துறது ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷன், சட்டமன்றத்துக்கு பாராளுமன்றத்துக்கு ECI தான் நடத்துது. ஆக அவர்கள் வந்து அவங்கள தான் சந்தேகிக்கிறாங்க. அங்கே ஆட்சியில் இருப்பது மோடி, அங்கே இருப்பது இவங்க தாத்தா. ஆகினால் இவங்க தான் பார்க்கணும்.
சார், அதிமுக அந்த தேர்தலை புறக்கணிக்கிறதுக்கு பின்னாடி அரசியல் காரணம் எதுவும் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அதான் சொன்ன வையா வையம்பட்டி இப்ப எப்படி போய் சேர்றதுக்குன்னு போறாங்க, அவ்வளவுதான்.
ஓகே, சரி, thank you sir.
Taste Daily. Taste the Daily.